ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் எந்த ஒரு திசையிலும் எனக்கான ஒரு வழி தெரியவே இல்லை. எல்லா இடத்திலும் தடங்கல்கள், எப்பொழுதும் தடுமாற்றங்கள். நாம் ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போலாம் என்று கிளம்பினால் கூட நான் எங்கேயாவது போய் இடித்துக் கொள்கிறேன், எங்கேயாவது எனக்கு அடியும் பட்டு விடுகிறது. எல்லா இடத்திலும் எனக்கான சோதனைகள் காத்து கொண்டே இருக்கிறதே வாராகி, என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஒன்று எனக்கு அடிபடுகிறது, இல்லை எனக்கு உடம்புக்கு ஏதாவது வந்து நான் ஏதாவது சுபகாரியம் செய்ய போலாம் என்று நினைத்தால் கூட அந்த காரியத்தை என்னால் செய்யவே முடியவில்லை என்று தினந்தோறும் என்னிடம் வந்து புலம்புகிறாய். தங்கமே, உன்னுடைய மன வேதனையானதை இந்த தாயான நான் புரிந்து கொள்வேன். இந்த தாய் உனக்கு நல்ல முறையில் தான் செய்வேன். ஆனால் உன்னுடைய பாவங்கள் இருக்கிறது பத்தியா, அதுதான் உன்னை எந்த ஒரு விஷயமும் செய்ய விடாமல் தடுக்கிறது. அந்த பாவங்கள் அனைத்தையும் சில சமயங்கள் நான் தடுத்து நிறுத்துகிறேன். அப்பொழுதுதான் சில விஷயங்கள் உனக்கு நல்லது நடக்கிறது. பாவத்தை யாராலும் தடுக்க முடியாது. எப்படி நாம் பாவம் செய்தோமோ அதன் பலனை நாம் நிச்சயமாக அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். நீ கேட்கலாம், அப்புறம் எதற்கு நாங்கள் தெய்வத்தை வணங்குகிறோம் என்று. தெய்வத்தை வணங்குவது எதற்கு என்று நான் சொல்கிறேன், அனைவருமே காதில் வாங்கிக் கொள்ளுங்கள். நாம் தெய்வத்தை வணங்குவது நாம் கஷ்டப்படும் நிலையில் நம்மை மனதை தேர்த்தவும் நம்முடைய இன்னும் சக்தியை, அதாவது நாம் சோர்ந்து போய் இருப்போம் பார்த்தியா, அப்பொழுது நம் தெய்வம் இருக்கிறது என்று நினைத்து கொள்ளவும் உங்களுக்கான நம்பிக்கையையும் உங்களுக்கு போராடும் சக்தியை கொடுத்து வெற்றி பெற வைக்கவும் தான் கடவுளானவன் உங்களுடன் இருக்கிறான். ஆனால் ஒன்று சொல்கிறேன், தெய்வமானது உங்களை தண்டிப்பதற்காக அல்ல. நீங்கள் தவறு செய்தாலும் அதிலிருந்து உங்களை நீங்கள் இப்பொழுது உதாரணத்திற்கு ஒரு 100% உங்கள் மீது பாவம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை 50% ஆக்கி மீதியை நாங்கள் எடுத்துக்கொண்டு மீதியை தான் உங்களுக்கு கஷ்டப்படாமல் சில விஷயங்களை தருவோம். தங்கமே, அதிகமாக நீ காயப்பட்டு விட்டாய். வாழ்க்கையில் தெய்வத்தை நீ உனக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து வணங்குகிறாய். அப்பொழுது தோன்றும், நான் நினைவு தெரிந்த நாள் முழுவதும் என்னுடைய நல்ல நாட்கள் அனைத்திலுமே கோவிலில் தான் இருந்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நான் ஒரு நல்ல காரியம் செய்யலாம் என்று போகும் பொழுது எதற்கம்மா எனக்கு இப்படிப்பட்ட சோதனை வருகிறது என்று கலங்காதே. எல்லா விஷயத்திலும் கலங்கி தவிக்காதே. வாழ்வில் நிச்சயமாக மாற்றம் உண்டு. நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டு இருக்கிறாய் அல்லவா, இதெல்லாம் வெறும் சிறு கசப்பான ஒரு விஷயம்தான், ஆனால் சீக்கிரமாக மாறும். மாறி உனக்கான சகலங்களையும் உனக்கு ஏற்படுத்தி தரும். நீ கவலை இல்லாமல் எப்பொழுதும் போல் உன் தெய்வத்தை வணங்கிக் கொண்டே இரு. காலம் முழுவதும் உனக்காக நான் இருந்து உனக்கு நல்வழி நடத்தி கொண்டே இருப்பேன். இதற்கு மேல் உனக்கு உடம்புக்கும் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. எங்கு போனாலும் அடிபடுவது இதெல்லாம் வராது. நான் பார்த்து கொள்கிறேன். எங்கு போனாலும் என்னுடைய குங்குமத்தை உன் நெற்றியில் வைத்து விட்டு அதற்கு பிறகு நீ கிளம்பு. எங்கு சென்றாலும் என்னை மனதில் நினைத்து கொண்டு கிளம்பு. அப்பொழுதுதான் நிச்சயமாகவே எல்லாம் உனக்கு நல்ல முறையில் நடக்கும். உன் பின்னும் உனக்கு முன்னும் நான் வந்து கொண்டே இருப்பேன். எந்த ஒரு ஆபத்தும் வராது. இனி கவலைப்படாதே தங்கமே. உனக்காக என்னாலும் நான் இருப்பேன். ஜெய் வாராகி.